muthuselvam weather man YouTube channel இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஜூலை மாதம் 9ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக காலை சரியாக 6 மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. சவுத் வெஸ்ட் மான்சூன் அடுத்து வரக்கூடிய மாதங்களில் எப்படி இருக்க போகிறது என்பது பற்றியும், இன்றிலிருந்து அடுத்து வரக்கூடிய 4 தினங்களுக்கு எப்படிப்பட்ட மழை வாய்ப்புகள் இருக்கிறது என்பது பற்றியும் விரிவாகவும் தெளிவாகவும் பேச போகிறோம். மிக முக்கியமான வானிலை அறிக்கை இது. ஏன்னா அடுத்த 4 தினங்களுக்கு தமிழ்நாட்டில் நிறைய இடங்களில் கனமழை பெய்ய இருக்கிறது. இன்றிலிருந்து அடுத்த 4 தினங்களுக்கு தமிழ்நாட்டில் குறிப்பாக சில இடங்களில் கனமுதல் மிக கனமழை, தொடர்ந்து கனமழையாக பல்வேறு இடங்களில் தொடர்ச்சியான மழையாக பெய்ய இருக்கிறது. அதை பற்றி இந்த நேரத்தில் தெளிவாகவும் விரிவாகவும் நம்ம பேச போகிறோம். அந்த மழை எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கும், எத்தனை நாட்களுக்கு தீவிரமாக இருக்க போகிறது, எந்தெந்த மாவட்டங்களில் கனமுதல் மிக மிக கனமழை கொடுக்க போகிறது என்பதெல்லாம் பற்றி விரிவாக பேசலாம். இதுவரையிலும் நமது muthuselvam weather man YouTube channel பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். சவுத்து தமிழ்நாடு வெதர்மேன் அப்படின்ற அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நெக்ஸ்ட்டு 4 டேஸுக்கான முக்கியமான அப்டேட்ஸஸ் வந்து அதிலேருந்து வரலாம். ஏன்னா நம்மளுக்கு அடுத்து வரக்கூடிய 4 தினங்கள் அப்படின்றது இந்த மந்த்து, இந்த ஜூலை மந்த்லேயே தமிழ்நாட்டில் இந்த தண்டர்ஸ்டார்ம்ஸ் ரெயின் வந்து பெரும்பாலான இடங்களை பதிவாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த அடுத்து வரக்கூடிய 4 தினங்கள், பர்டிகுலர்லி நெக்ஸ்ட்டு 4 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹெவி ரெயின் ஸ்பெல்ஸ் வந்து சென்னை டு நம்மளுடைய சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறோம். அப்புறம் நிறைய மதுரை, விருதுநகர் மற்றும் தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் எக்ஸாம்பிள் நிறைய மாவட்டங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய இடங்களில் வாய்ப்பு இருக்கிறது. அதன் அடிப்படையில் நாளையிலிருந்து இன்று மதியத்திலிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள், எந்தெந்த பகுதியில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு முதல்ல பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், மயிலாடுதுறை, விழுப்புரம், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், தேனி, தென்காசி மற்றும் மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், திருச்சி, கரூர், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், மத்திய உள் தமிழக மாவட்டங்களில் கடலூர் மாவட்டங்களில் கடலோர பகுதி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கடலோர பகுதிக்கு வருவதே மத்திய உள் மாவட்ட பகுதிகளிலிருந்து உருவாகி தான் வரும். கரூர் மாவட்டம் மற்றும் அந்த திருச்சி மாவட்டம் இடைப்பட்ட பகுதிகள், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை உள்ளிட்ட பகுதிகள், இந்த மாதிரியான பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, ஒசூர், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மழைக்கான வாய்ப்புகளும் சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக சொல்ல போனோம்னா தமிழ்நாட்டில் அநேக இடங்களிலும் பரவலாக மழைப்பொழிவு என்பது அடுத்த 4 தினங்களுக்கு இருக்கிறது. இன்று மதியத்திலிருந்து இருக்கிறது. சரி, இதில் கனமழை முதல் மிக கனமழை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதியில் ஒரு சில இடங்களில் இருக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் இருக்கலாம். மற்றபடி தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதியில் பரவலாக மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
விருதுநகர் மாவட்டம், தேனி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வருகின்ற 10ஆம் தேதி, 11, 12 இந்த தேதிகளில் கனமழையும் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. இதில் தென் தமிழக மாவட்டங்களில் நிறைய இடங்களில் நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அடுத்த 3 தினங்களில் காணப்படுகிறது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், காரைக்கால், புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் நல்ல மழை பெய்யும். அதுவும் குறிப்பாக தொடர் மழையாக இரவு முழுவதுமே விட்டு விட்டு பெய்து கொண்டே இருக்கும். காலையிலேயும் விட்டு விட்டு மழை பெய்து கொண்டே இருக்கக்கூடிய வகையில் தொடர் மழையாக அடுத்து வரக்கூடிய ஒரு 3 தினங்களுக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் சென்னையை பொறுத்தவரையில் சென்னை மட்டுமல்ல, அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்களிலும் மழை தொடரும் என எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. வட தமிழக மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் தமிழக உள் மற்றும் வட தென் தமிழக மாவட்டங்களில் பரவலாக மழையும், மத்திய தென் உள் மாவட்ட பகுதிகளில் நல்ல மழையும், மேற்கு மாவட்டங்களிலும் நல்ல இடியுடன் கூடிய மழையும் அடுத்து வரக்கூடிய 3 தினங்களுக்கு காணப்படுகிறது. எனவே தமிழ்நாடு அளவில் நல்ல மழை இருக்கின்ற காரணத்தினால விவசாய பணிகள் எந்த ஒரு பணிகளையும் மேற்கொள்ள வேண்டாம். அதே போன்று வந்து திட்டமிடல் அவசியம். இந்த காலகட்டத்தில் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. நிறைய மாவட்டங்கள் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. நிறைய இடங்களில் இந்த மே மாதத்திற்கு பிறகு ஒரு தீவிரமான சுற்று இந்த அடுத்து வரக்கூடிய ஒரு 3 தினங்கள். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்மேற்கு திசை காற்றின் பலவீனமே இதற்கான முழு காரணம். தென்மேற்கு திசை காற்று எப்போதெல்லாம் பலவீனம் அடைகிறதோ அப்போதெல்லாம் தமிழ்நாட்டிற்கு நல்ல மழைப்பொழிவு இருக்கும். அதன் அடிப்படையில் தற்போது தென்மேற்கு பருவமழை பலம் வீணம் அடைந்ததன் காரணமாக தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மாத இறுதி வரையிலும் இதே நிலையில் காணப்படும். ஆகஸ்டிலும் இந்த வருஷம் பெரிய அளவிற்கு தென்மேற்கு பருவமழை அதாவது எங்கே கொடுக்கும் அப்படின்னா, கர்நாடக மாநிலம், மகாராஷ்டிரா மாநிலம், மும்பை மற்றும் குஜராத் உள்ளிட்ட பகுதிகளுக்கு தான் இந்த வருஷம் இந்த ஆண்டு முழுவதுமே தென்மேற்கு பருவமழை சிறப்பு. மற்றபடி சொல்ல போனாக்கா நம்ம டெல்லி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தானோடைய ஈஸ்ட் பகுதிக்கு வந்தோம்னா சில மாநிலங்கள்லாம் இருக்குது. நாளைக்கு நான் பார்த்துட்டு வந்து சொல்கிறேன். மகாராஷ்டிரா மாநிலம், குஜராத், டெல்லிக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய மாநிலங்கள், டெல்லியை ஒட்டி இருக்கக்கூடிய மாநிலங்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடக மாநிலங்கள். இந்த மாநிலங்களை மட்டும்தான். கேரளாவை காட்டிலும் கர்நாடகா கூடுதலாக தான் இருக்கும். அப்படியே கேரளாவிலையும் பட்டியலை எடுத்தோம்னா காசர்கோடு, கண்ணூர் உள்ளிட்ட பகுதிகள் நல்ல மழைப்பொழிவு இருப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழையினால் இன்னும் சிறப்படையக்கூடிய பகுதிகள்னால் ஆந்திர பிரதேசம், தெற்காந்திர பகுதிகள். இது மட்டும்தான் தற்போதைக்கான அதிகப்படியான மழை பெய்யக்கூடிய மாதங்கள் மற்றும் வருடங்களாக இருக்கக்கூடிய பகுதிகள். இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை முடியும் வரையும் வரை இந்த பகுதிகளில் மட்டும்தான் அதிகமான மழை பெய்யும். அப்படி இருக்கிறதுனால தமிழ்நாட்டில் அந்த தென்மேற்கு திசை காற்று ஈரப்பதமிக்க காற்றாக வருகின்றது. கேரளாவில் தீவிரம் இல்லாத காரணத்தினால அந்த மழையை தமிழ்நாட்டில் இடிமழையாக மாற்றி பெய்ய வைப்பதற்கான வாய்ப்புகள் இனி வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக காணப்படுகிறது. இதுதான் இந்த ஜூலை மாதத்தில் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா 2024ல் பெரிய அளவுக்கு ரெயினே இருந்திருக்காது. பட் வந்து இப்போ இந்த 2024 23ல் ரெயின் இருந்திருக்காது. ஆனால் 24ல் இப்போ கரண்டில் ரெயின் வந்துக்கிட்டு இருக்கு. ஓகேவா? இனி வரக்கூடிய நாட்களிலும் இந்த ரெயின் வந்து தொடரும். ஆகஸ்ட் மாதங்களிலும் செப்டம்பர் மாதங்களிலும் இதே போன்று ரெயின் வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. விட்டு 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 வீக்லி ரெயினாகவும் இருக்கலாம், டெய்லி ரெயினாகவும் இருக்கலாம். சில இடங்களில் வந்து heavy rainfall, very very heavy ரெயின்ஃபாலும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருக்கோம். ஓகேவா? இது செப்டம்பர் வரைக்கும் தொடரும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். அக்டோபர் ஃபஸ்ட்டு செகண்ட் வீக்கில் இது இருக்கும். தமிழ்நாடு அளவில் அக்டோபர் ஃபஸ்ட்டு செகண்ட் வீக்கில் நல்ல ரெயின் இருப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஓவராலாக பார்க்கும்போது தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரையில் தெற்கு இந்திய பகுதிகளில் குறிப்பாக கர்நாடக மாநிலம் தொடங்கி மகாராஷ்டிரா மாநிலம், குஜராத் வரைக்கும் நல்ல மழை பொழிவும். ஆந்திர பிரதேசம் மற்றும் டெல்லியை ஒட்டி இருக்கக்கூடிய மாநிலங்கள் இவைகளுக்கு மட்டுமே நல்ல மழை பொழிவு. மற்றபடி வந்து இந்த வருஷம் பெரிய அளவுக்கு இந்த நிலச்சரிவுகள், பாதிப்புகள், வெள்ளப்பெருக்குகள் வட இந்திய பகுதியில் கிடையாது. கர்நாடக மாநிலங்களில் ஏற்படும். கர்நாடக மாநிலங்களில் மங்களூர், மகாராஷ்டிரா பகுதிகள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவுடைய ஈஸ்ட் பகுதிகள்லையும் வெஸ்ட் பகுதிகள்லையும் ரொம்ப ஓரளவுக்கு பாதிப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதுதான் நான் சொல்லியிருக்கேன்ல, இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் கர்நாடக மாநிலம் தொடங்கி குஜராத் வரையிலும் இடைப்பட்ட பகுதிகளுக்கு தான் இந்த வருஷம் சிறப்பான தென்மேற்கு பருவமழையை தவிர்த்து மற்றபடி இந்திய அளவில் பார்க்கும்போது எல்லாமே இயல்பான அளவு தான். இயல்பை ஒட்டி அல்லது இயல்பான அளவில் தான் இப்போ நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதில் கர்நாடக மாநிலம் விசித்திரமாக இந்த வருஷம் வந்து எப்பயுமே கர்நாடக மாநிலத்தில் அவ்வளோ பெரிய ரெயின் வராது. எனக்கு கேரளாவில் வந்த பிறகு தான் கர்நாடகாவில் வரும். பட் இந்த வருஷம் கர்நாடகாவில் ஒரு வாய்ப்பாக ஏற்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால காவிரி டெல்டா மாவட்டங்களுக்கு வர வேண்டிய மேட்டூர் அணையிலிருந்து திறந்து விடப்படக்கூடிய தண்ணீரும் சரி, இனி வரக்கூடிய நாட்களில் மேட்டூர் அணைக்கு கணிசமான அளவில் நீர்வரத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளை காணப்படுகிறது. மேலும் தற்போதைய நிலவரப்படி அட்மாஸ்பியரி டெம்பரேச்சர் அப்புறம் வந்து சியாவுடைய ஓஷன் கரண்ட் டெம்பரேச்சரையும் நம்ம தொடர்ந்து SST ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது எப்போ தீர்மானிக்கப்படும்னா ஆகஸ்ட் 15ஆம் தேதிகளுக்கு பிறகு அல்லது செப்டம்பர் மாதத்தில் தான் தீர்மானிக்கப்பட போகுது. இந்த வருஷத்தை பொறுத்தவரை கொஞ்சம் லேட்டு அப்படி இருக்கிறதுனால வடகிழக்கு பருவமழை பற்றின அறிக்கைகள் ஆகஸ்ட் 15க்கு பிறகு தான் அறிக்கைகள் என்பது வெளியிடப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.